Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்திய விமானப்படையில் பிரான்சிடமிருந்து வாங்கப்பட்ட ரஃபேல் போர் விமானங்கள் உள்ளன. கடந்த மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் இந்தியா பாகிஸ்தானுக்குள் புகுந்து வான்வழி தாக்குதல் நடத்தியது. அதில் ரஃபேல் போர் விமானங்களின் பங்கு மிக முக்கியமாக இருந்தது. அப்போது ஆறு இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் அதில் மூன்று ரஃபேல் விமானங்கள் என்றும் பாகிஸ்தான் கூறியது. போர் விமானத்தை இழந்ததை இந்தியா ஒப்புக்கொண்டாலும் எத்தனை விமானங்கள் வீழ்ந்தன என எண்ணிக்கையை குறிப்பிட்டு சொல்லவில்லை. போரில் பாகிஸ்தானுக்கு துருக்கியும் சீனாவும் உதவி செய்தன. அந்த நாடுகள் தந்த விமானங்கள் மற்றும் ஆயுதங்களையும் பாகிஸ்தான் ராணுவம் பயன்படுத்தியது. ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் சொன்னதால் சண்டை நிறுத்தத்திற்கு பிறகு அந்த விமானத்தின் செயல்திறன் குறித்து விவாதம் எழுந்தது. ரஃபேல் விமானத்தை தயாரித்த டசால்ட் நிறுவனம் பாகிஸ்தான் குற்றச்சாட்டுகளை மறுத்தது. தங்கள் நாட்டு போர் விமானங்களின் விற்பனையை சீர்குலைக்க சீனா முயற்சி செய்கிறது என பிரான்ஸ் ராணுவ அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து பிரான்ஸ் ராணுவ அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, வெளிநாடுகளில் உள்ள சீன தூதரகங்கள் மூலம் ரஃபேல் விமானங்களின் தரம், செயல்பாடுகள் குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. இதனால் இந்த விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ள நாடுகள் ரஃபேல் குறித்து பல கேள்விகளை எழுப்புகின்றன. ரஃபேல் விமானங்களின் செயல்திறன் குறைவு என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை சமயத்திலேயே சீனா சுமார் ஆயிரம் போலி சமூக வலைதள கணக்குகளை உருவாக்கியது. அதன் மூலம் ரஃபேல் விமானத்தின் தரத்தை மட்டுப்படுத்தியும் சீன தொழில்நுட்பத்தின் மேன்மை குறித்தும் திட்டமிட்டு கருத்துக்கள் பரப்பப்பட்டன. ரஃபேல் மட்டுமின்றி பிரான்ஸ் அரசின் ராணுவ தொழில்துறை மீது வெளிநாடுகளுக்கு உள்ள நம்பகத்தன்மையை சீர்குலைக்க சீனா தவறான பரப்புரையை மேற்கொண்டு வருகிறது என பிரான்ஸ் கூறியுள்ளது.